விலங்குன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாரி தலைய வெட்டி, பாடிய போட்டுட்டு தலைய தூக்கி வேற பக்கம் வீசிருவாங்க. police வந்து பாடிய எடுத்துருவாங்க. பட் என்னன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலை இருந்தா தான் வந்து இந்த கேஸ வந்து மூவ் பண்ணி accused கன்ஃபார்ம் பண்ணி தண்டனை பெற்று தர முடியும். அப்படின்னா, அந்த தல வந்து அந்த கேஸுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியா இருக்குமாங்க சார்?
அதாவது தலை வந்து பாடி அந்த அங்க உள்ள சாட்சிகளுக்கு அந்த 2யும் ஒண்ணா வச்சு, தலையும் பாடியும் ஒண்ணா வச்சு இவங்க தான்ன்னு ஐடென்டிஃபை பண்ண அது ஒரு மெத்தட். அது நேரடியா எவிடன்ஸ் பார்க்குற மெத்தடு. தலையே இல்லாட்டினாலும் அவங்களுடைய அங்கமச்ச அடையாளம் இருக்கும். அப்புறம் அவங்களுடைய டிஎன்ஏ டெஸ்ட், இவங்க நம்ம சொல்றவங்களுடைய ரிலேட்டிவ் டிஎன்ஏ டெஸ்ட் பாடியை ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். தலை இல்லாட்டினாலும் கன்விக்ஷன் வாங்க முடியும். அதுக்கெல்லாம் இப்போ சயின்டிஃபிக் எவிடன்ஸில் ப்ரூவ் பண்ணுறோம்ல. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த அவங்க ரிலேட்டிவ் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த பாடியில் உள்ள டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ரெண்டும் ஒன்று தான் சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டு பாடி கிடையாது அப்படி அப்படி பண்ணிட முடியும். தலை இல்லைண்டா case கொண்டு போக முடியாதுன்றது தவறான செயல். அதுக்கெல்லாம் நிறைய லிங்கிங் எவிடன்ஸை பிடிச்சி பாடி ஐடென்டிஃபை பண்ணலாம். தலை இல்லாமல் ஒருத்தருடைய பாடி ஐடென்டிஃபை பண்ண முடியும், விட்னஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியும்ல. இப்போ ஒருத்தர் நம்ம பல நாளாக பார்த்துருக்காங்க, 10 வருஷம் 20 வருஷம் பார்த்துருக்காங்க, அவங்களால இது இன்னாருடைய பாடி தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி எவிடன்ஸ். அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட். இப்போ நாங்கள் அம்மாசி கேஸில் இந்த ராஜவேல்ன்ற ராஜவேல் இது lawyer வந்து அம்மாசின்ற ஒரு லேடியை murder பண்ணி எரிச்சிட்டாரு. அதில் கன்விக்ஷன் வாங்கிட்டோம்ல. பாடியே இல்லை, லிங்கிங் எவிடன்ஸ் தான். எவிடன்ஸை வச்சு ப்ரூவ் பண்ணி நம்ம எல்லா எவிடன்ஸையும் கோர்ட்டு நம்புறது மாதிரி, கோர்ட்டில் உண்மைன்னு நம்புற மாதிரி ப்ரூவ் பண்ணணும். மெட்டீரியல் எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ணணும். அது ஒன்று மட்டும்தான் எவிடன்ஸ் கிடையாது. ஏகப்பட்ட ஒரு murder case இல் நிறைய விஷயங்களை எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுவோம். பல மாதிரியான எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுவோம், லிங்கிங் எவிடன்ஸ். அதை வச்சு கன்விக்ஷன் வாங்கி.